காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 13, தலைப்பு கல்லாதவனின் குணம். செய்யுள்: கவையாகிக் கொம்பாகிக் காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம் என்பது செய்யுள். இதன் அழகான விளக்கத்தை பார்க்கலாம். பல கொம்புகள் மற்றும் கிளைகளை கொண்டு ஒரு பெரிய காட்டுக்குள்ளே வளர்ந்து நிற்கின்ற அந்த மரங்கள் நல்ல மரங்கள் ஆகாது. கற்றவர்கள் கூடியுள்ள சபையின் நடுவில் ஒருவர் நீட்டிய ஓலையை படிக்க இயலாமல் நிற்கின்றவனும் பிறர் குறிப்பாய் உணர்த்துகின்றவற்றை அறிய இயலாதவனும் எதற்கும் பயனற்றவனாகிறான் என்பது இந்த செய்யுளின் விளக்கம். நன்றி. மீண்டும் அடுத்த செய்யுளோடு சந்திக்கலாம்.